கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த காலை நேரம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபெனேசர் என்று பெயரிட்டான். எபெனேசர், இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். சாமுவேலின் நாட்களிலே பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை மிகவும் ஒடுக்கினார்கள். அந்த ஒடுக்குதலின் நிமித்தமாய் எல்லாரும் மிஸ்பாவிலே கூடி பாவ அறிக்கை செய்து ஜெபம் பண்ணி தங்களை அர்ப்பணித்து, பின்பு சாமுவேல் பலி செலுத்தி முடிக்கிற போது கர்த்தர் ஒரு மிகப்பெரிய ஜெயத்தை அங்கு கொடுப்பார். பெலிஸ்தியரோடு கூட கர்த்தரே யுத்தம் பண்ணி ஜெயத்தை கொடுத்ததினாலே அவர்கள் சொல்லுகிறார்கள், இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார், இம்மட்டும் கர்த்தர் எங்களை பாதுகாத்தார் என்று சொல்லி அவர்கள் எபனேசர் என்று பெயரிடுகிறார்கள். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் அநேக நேரங்களிலே எபனேசராக வெளிப்பட்டிருக்கிறார். நிறைய நேரம் கர்த்தரே நமக்காக கிரியை செய்திருக்கிறார் என்று நிறைய பேர் சாட்சி சொல்லுவாங்க. கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு எபனேசராக இருந்தார். எனக்கு விரோதமாய் பயங்கர போராட்டம் என் வேலையிலே வந்தது, என்னுடைய குடும்பங்களுக்கு உள்ளே வந்தது, என்னுடைய சூழ்நிலையிலே வந்தது. நான் என்னுடைய வாழ்க்கையில நிறைய நேரம் பிசாசின் கிரியைகளோடு போராடினேன். அப்பொழுது எல்லாம் கர்த்தர் எனக்கு எபனேசராக இருந்தார். இந்த காலை நேரத்திலே நீங்களும் சொல்ல முடியும், கர்த்தர் உங்களுக்கு எபனேசராக இருந்தார். இதுவரைக்கும் கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்திருக்கிறார். இந்த வசனத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் செய்த மகத்தான காரியங்களை திரும்பவும் நம்முடைய வாழ்க்கையில நினைக்க தோன்றுகிறது. ஆண்டவர் செய்த மகத்தான வல்லமையை திரும்பவும் நினைக்க தோன்றுகிறது. பாருங்கள், இதை சொல்லுகிற போது பல வருஷங்களுக்கு முன்பாக என்னுடைய சரீரத்திலே அப்பண்டிக்ஸ் ப்ராப்ளம் வந்தது. வரும்போது ஆப்ரேஷன் பண்ண வேண்டும் என்று சொல்லி டாக்டர்கள் ஒழுங்கு செய்தார்கள். ஆப்ரேஷன் தியேட்டருக்கு முன்பாக போகிற போது ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்து ஆபரேஷனே இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு என்னை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். நான் சொல்ல முடியும், எத்தனை பலவீனங்களிலே எபனேசராக இம்மட்டும் கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். எத்தனையோ பிரயாண நேரங்களிலே விபத்துகளிலிருந்து எபனேசராய் கர்த்தர் பாதுகாத்திருக்கிறார். எத்தனையோ குடும்ப சூழ்நிலைகளிலே எபனேசராக ஆண்டவர் பாதுகாத்திருக்கிறார். இப்படி நம்ம நிறைய விஷயங்களை நம்ம ஆண்டவருக்கு சொல்லி மகிமைப்படுத்த முடியும். இந்த காலை நேரத்திலே நாம் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், கர்த்தர் எனக்கு இதுவரைக்கும் உதவி செய்தார். எத்தனையோ நன்மைகளை ஆண்டவர் எனக்கு செய்திருக்கிறார். எத்தனையோ காரியங்களை அற்புதமாய் மாற்றி இருக்கிறார். அருமையான சகோதரா சகோதரி, உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளவு கடினமான பாதையில போனாலும், எவ்வளவு நெருக்கங்களை சந்தித்தாலும், கடந்த காலங்களை நீங்க திரும்பி பாருங்கள், அங்கு அவர் எபனேசராக வெளிப்பட்டிருப்பார்.
அங்கு எபினேசராய் கிரியை செய்திருப்பார். இன்றைக்கு நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம், துவண்டு விழுந்திருக்கலாம். ஆனால் கடந்த காலங்களிலே அவர் நிச்சயமாய் எபினேசராய் இருந்திருப்பார். இப்பொழுது நாம் இன்னும் அதிகமாய் விசுவாசத்தோடு இன்னும் நம்பிக்கையோடு ஆண்டவரை சார்ந்து கொள்ளும் போது இனி வருகிற ஒரு காலத்திலே நாம் சொல்ல முடியும், என் ஆண்டவர் எனக்கு எபினேசராக வெளிப்பட்டு இந்தந்த காரியத்திலிருந்து என்னை விடுவித்தார், அற்புதம் செய்தார். இந்த காலை நேரத்திலே அவர் உங்களுக்கு எபினேசராய் இருக்கிறார். நிச்சயமாய் அவர் ஒரு பெரிய அற்புதத்தை உங்களுக்கு செய்ய போகிறார். இந்த வாரங்களிலே, கடந்த வரப்போகிற வாரங்களிலே கர்த்தர் மகத்தான அற்புதங்களை செய்து உங்கள் வாழ்க்கையை சந்தோஷப்படுத்துவாராக. இந்த நாளிலே எபினேசராய் வெளிப்பட்டு உங்களுக்கு கர்த்தர் தம்முடைய மகிமையான கரத்தை நீட்டி அற்புதம் செய்வாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். வல்லமை உள்ள பிதாவே, நல்ல தேவனே, இயேசுவின் நாமத்தினாலே நான் நன்றி செலுத்துகிறேன். நம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலே தேவன் பலத்த அற்புதங்களை செய்யும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் கிரியை செய்து ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலே எபினேசராய் வெளிப்பட்டு பலத்த காரியங்களை செய்யும். இயேசு ரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you. Amen.